நடிகர் ajith kumar மற்றும் அவரது கார் racing அணியான ajith kumar racing இன்று முதல், அதாவது ஜனவரி 10ஆம் தேதி முதல் 24 மணி நேர கார் ரேஸ் பந்தயமான 24h series Dubai 2025 கலந்து கொள்கிறது. இதற்காக ajith தனது உடல் எடையை பெருமளவு குறைத்தது மட்டுமில்லாமல் கடந்த பல ஆண்டுகளாக திட்டம் போட்டு தயாராகியுள்ளார். இந்த நிலையில ajith kumar தனது வாழ்க்கையின் ரோல் மாடலாக மறைந்த கார் ரேசர் Ayrton Senna என்பவர் குறித்து பழைய பேட்டி ஒன்றில் மனம் திறந்து பேசியுள்ளார். அதை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். ajith kumar தற்பொழுது கலந்து கொண்டிருக்கக்கூடிய ரேஸில் மொத்தம் 24 மணி நேரம் காரினை ஓட்ட வேண்டும். அவரது அணியில் அவருடைய மொத்தம் 4 வீரர்கள் உள்ளனர். அணியின் கேப்டனாக ajith செயல்படுகின்றார். இப்படியான நிலையில ajith kumar racing அணி இந்த கார் ரேஸில் வெற்றி பெற உலகம் முழுவதும் இருந்து ரசிகர்கள் உள்ளிட்ட பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அஜித்துக்கு இந்த ஆண்டு மிகவும் முக்கியமான ஆண்டாக உள்ளது. கார் ரேஸ் பந்தயம், vidaamuyarchi மற்றும் குட் பேட் அக்லி படங்கள் ரிலீஸ் என அஜித்குமாருக்கு இந்த ஆண்டு மிகவும் முக்கியமான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. இந்தபடியான நிலையில தான் ajith kumar ஏற்கனவே அளித்த பேட்டி ஒன்றில் தனது வாழ்க்கையில ரோல் மாடல் யார் என்ற கேள்விக்கு பதிலளித்துள்ளார். இது பலரது கவனத்தினை ஈர்த்துள்ளது. அதாவது கேள்விக்கு ajith அளித்த பதில், நான் வாழ்க்கையில் பலரிடமிருந்து பலவற்றை கற்றுக்கொண்டுள்ளேன். ஆனால் வாழ்க்கையில் ரோல் மாடல் என ஒருவரை சுட்டிக்காட்ட வேண்டும் என்றால் அது கார் ரேசர் Ayrton Senna அவர்கள்தான். அவரது பேட்டிகளை நான் பலவற்றை பார்த்துள்ளேன். அவரது புத்தகங்களை நான் படித்துள்ளேன். இவை அனைத்தும் மிகவும் அர்த்தமானதாகவும் ஆழமானதாகவும் இருக்கும். அவர் இப்போது உயிருடன் இல்லை. ஆனால் அவரைத்தான் எனது வாழ்க்கையிலும் கார் ரேஸிலும் ரோல் மாடலாக ஏற்றுள்ளேன். இவர் இல்லாமல் சினிமாவில் கமலஹாசன் சார், rajinkanth sir ஆகியோரை நான் என் ரோல் மாடலாக ஏற்றுக்கொண்டுள்ளேன் என்று அவர் கூறியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.